படைத்த பிரம்மாவிற்கே புத்தி சொன்ன ஸ்தலம் திருவெண்காடு அகோரமூர்த்தி. அங்கே புதன் வந்து சென்றவர் தான். புதன் கோயில் சொல்றாங்கல்ல, அது புதன் கோயில் கிடையாது, புதன் அங்கே வந்து சென்றவர் தான். திருவெண்காடு ஸ்தலம் என்பது பிரம்மாவிற்கு, உலகை படைத்த பிரம்மாவிற்கு புத்தி சொன்ன ஸ்தலம் திருவெண்காடு. அங்கே போனீங்கன்னா 12ஆம் இடம் ஏங்க சார்? எப்படி சார் ஏங்கும் சார்? படைத்தவனுக்கே புத்தி சொன்ன ஸ்தலம் சார். கண்டிப்பாக நீங்கள் போங்க, 12ஆம் இடம் ஏங்கும். புரியுதுங்களா? அப்படி இல்லை சார், எங்களால் முடியலை சார் அப்படின்னா பஸ்ஸு டிரைவர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுங்க சார். அப்படியே இல்லைன்னா ரோட்டில் படுத்து உறங்குறாங்கல்ல, அவங்களுக்கு போர்வையும் செருப்பும் தானம் செய்யுங்க. புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் வேலை செய்யும். அப்போ தாம்பத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, பாதாமும் முந்திரியும் திருமண தம்பதியர்களுக்கு வாங்கி கொடுங்க. எப்படி? திருமண தம்பதியர்களுக்கு வாங்கி கொடுங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த கூட்டத்தில் ஒரு 3 பேர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அவங்க பேர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். அவங்க நட்சத்திரத்தை எந்திரிச்சு சொல்லணும். நான் சொல்லும் போது அவங்கள்ட்ட ரகசியத்தை கேட்பேன். அவங்க சாதாரணமாக கையசைச்சிட்டு உட்காந்தாவே போதும். எங்களுடைய பிரம்மச்ச குழுவின் நிர்வாகியான JVR Arun என்று சொல்லக்கூடிய அவருடைய நட்சத்திரத்தை சொல்லுங்க. உங்கள்கிட்ட ரகசியம் நிறைய ஒளிந்திருக்கிறது, உண்மைதானே? ஒருத்தர் இருந்து சொல்லுங்க சார், உங்க நட்சத்திரத்தை சொல்லுங்க. ஆனால் ப்ளூ கலர் சட்டை நீங்க சொல்லுங்க. திருவோணம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. சொத்து வாங்கி போட்டிருப்பீங்க, மறைமுகமாக வச்சிருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பூர்வீக சொத்து, உங்க தாயாருடைய பூர்வீக சொத்துலையும் உங்களுக்கு பங்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு ரகசியம் இருக்கும். உண்டா இல்லையா? இருக்கா? பாருங்க, அவ்வளவுதான் சார். அஸ்வினி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம். ஐயா, உங்களுக்கு நீங்க மனைவியோடு வந்திருக்கீங்களா? யார் சொன்னது அந்த நட்சத்திரம்? நீங்க. உங்களுடைய மனைவி வழியில நீங்க உங்களுக்கு முதல் காதல் உண்டுங்கய்யா? உண்டா? முதல்ல ஒருத்தரை காதல் பண்ணிருப்பீங்க, உண்டான்னு கேட்டேன். உண்டா? அவ்வளவுதான் சார் ரகசியம். என்ன காரணம் என்றால் அவருக்கு அந்த நட்சத்திரம் 7வது நட்சத்திரமாக வருகிறது. 7வது நட்சத்திரத்தினுடைய காரகத்துவம் அங்கே ஒளிந்திருக்கும். இன்னொருத்தர் சொல்லுங்க எந்திரிச்சு. ஐயா, சதய நட்சத்திரம், சதயம் பூரட்டாதி. உங்க குடும்பத்திலேயே குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்களா, அவங்கள்ட்ட நீங்க உண்மையெல்லாம் சொல்ல மாட்டீங்க. உண்டா இல்லையா? உண்டா? அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. 2வது நட்சத்திரம் சார் ரேவதி.
ரேவதி ரேவதி என்பதே ஒரு ரகசியம்தான். ஆனாலும் நல்லா புரிஞ்சுக்கணும். ரகசியமே பெரிய ரகசியம் உங்கள்கிட்ட இருக்காது, ஆனால் அது வெள்ளந்தியா வெளியில் சொல்லிடுவீங்க. புரியுதுங்களா? ரேவதி நட்சத்திரம் என்பது வெள்ளந்தியா நீங்கள் சொல்லிடுவீங்க, அவ்வளோதான். அப்படிதானே சார்? உண்மையா இல்லையா? இவ்வளோதான் சார் ஜோதிடமே இதுதான். 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், அவ்வளோதான். 27 நாமயோகங்கள், 27 நட்சத்திரங்கள், 11 கரணங்கள், 4 7 வாரம் 7, அவ்வளோதான் சார். இதெல்லாம் நம்ம ஐயா தினேஷ்லேருந்து கற்றுக்கிட்டது தான். இருந்தாலும் நம்ம வந்து அதை பயிற்சி முயற்சி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா சார்? ஒருத்தன் விளையாட்டில் ஜெயிக்கிறான் சார், 4ஆம் இடம் நல்லா ஜெயிக்க முடியாது சார். விளையாட்டில் பெரிய லெவலில் இருப்பான். தோனியை பாருங்க, தோனியுடைய அவனுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, 4ஆம் இடம் நல்லா இருக்கும். ஏன்னா 3க்கு 2 என்பது 4, 3ஆம் இடம் என்பது விளையாட்டு, 4ஆம் இடம் அதற்கு ட்ரையாங்கிளாக வரக்கூடிய காரணத்தினால் 4ஆம் இடம் நல்லா நிலைமை அவன் ஜெயிக்க முடியாது, விளையாட்டில் ஜெயிக்க முடியாது. புரியுதுங்களா? இவ்வளவுதான் சார் ஜோதிடம், முடிஞ்சு போச்சு. இந்த நாமயோகத்துக்கு இவர் யோகி அவர் யோகி. இன்னொன்று தெரியுமா எனக்கு? எனக்கு பார்த்தீங்கன்னா வியாதிபாத நாம யோகம் சார். நான் நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கணும்ல, நான் ஏன் இப்படி நிற்கிறேன்? சாதாரணமாக பைக்கில் வந்தேன், பஸ்ஸில் வந்தேன், பைக்கில் வந்தேன், இன்னைக்கு காரில் வந்திருக்கேன். எப்படி சார்? யோகி வந்து எனக்கு அர்த்தநாரீஸ்வரன் சார். யோகியை கொடுத்ததே எனக்கு தினேஷ் ஐயா தான். இல்லைன்னா நான் திருச்செங்கோடு வந்திருக்க வாய்ப்பே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? யோகி எனக்கு ராகு சார். ராகு பகவான் புஷ்கரண வம்சம் பெற்று பக்காவாக உட்காந்துருக்கார். அவயோகியும் நல்ல இடத்துல உட்காந்துருக்கார். அவயோகியும் இந்து லக்னத்தில் இருக்கார். ஆனா அவயோகி ஒரு மனிதன் சார். ஒரு ஜோதிடர் இருக்காரு, எனக்கிட்ட ஃபோன் பண்ணுவார், ஐயா எனக்கு பீஸு 200 ரூபா தான் சார் கொடுக்குறாங்க, 100 ரூபா தான் சார் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம வளர்த்துக்கணும் சார். நம்ம அவர்கிட்ட கேட்டிங்கன்னா திதிக்கு போயிருக்க மாட்டார், அவயோகிக்கு போயிருக்க மாட்டார், யோகிக்கு போயிருக்க மாட்டார், எல்லாத்துக்கும் புத்தி சொல்லுவார். அவர் போயிருக்க மாட்டார். நான் 1300 இன்னைக்கு வாங்குறேன், 1300 ரூபா வாங்குறேன். எப்படி வாங்குறேன்? நம்ம எல்லாத்தையும் நம்ம முடிக்கணும் சார். நம்ம ஜோதிடர்னா நம்ம என்னென்ன நமக்கு நாம யோகம் இருக்கு, நம்ம திதி இருக்கு.